கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 115:9. இஸ்ரவேலே, கர்த்தரை நம்பு, அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமாயிருக்கிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை நம்பியிருந்தார்கள். தேவன் அவர்களுக்கு துணை செய்தார். அவர்களுக்கு வரக்கூடிய ஆபத்திலே இருந்து அவர்களை தேவன் பாதுகாத்தார். இன்றைக்கு நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். தேவனை நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஆகையினாலே அவர் நமக்கு துணை செய்கிறவர். அவர் நமக்கு கேடகமாய் இருக்கிறார். எந்த விதமான ஆபத்தாக இருந்தாலும், எப்படிப்பட்ட தனிமையான வாழ்க்கையிலே வாழ்ந்தாலும், கர்த்தர் துணை செய்து, கர்த்தர் நமக்கு விரோதமாய் வருகிற எல்லாவற்றையும் நம்மை விட்டு நீக்கி போட்டு நம்மை பாதுகாக்க அவர் வல்லவராக இருக்கிறார். நிச்சயமாக தேவனை நம்புகிறவர்களுக்கு அவரே துணையும் அவரே கேடகமாய் இருக்கிறார். ஆமேன்.